ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராம் பேசுகிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அமேசானில் வந்து redmi mobile வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எப்படி இருக்குது, ஏதா இருக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் கண் எதிர்க்க ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு சில நியூஸ்லாம் வந்து நம்மளை பதற வைக்கிற மாதிரிலாம் வந்தது. ப்ராடக்டில் என்னென்னவோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதோ இருக்க மாதிரி, நம்ம ஆர்டர் பண்ணுற ப்ராடக்ட்டு இருக்கிறது இல்லை, வேறு ப்ராடக்ட் வந்திருக்கு அப்படின்னு. அது என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துடலாம். எப்பவுமே அமேசான் வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டுலேயே வந்து ரொம்ப ஒரு பிக்கெஸ்ட்டு நான் இதுவாக இருக்குது. அது என்ன ஏதுன்னு நம்ம பார்த்தலாம். சரி, நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். வாவ், ப்ராடக்ட் கலர்லாம் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரெட் கலர், நல்ல ஒரு லுக்கான கலர். பரவாயில்ல, பர்ஃபெக்டாக நல்லா சீல்லாம் பண்ணியிருக்கு. சரிங்க, இந்த கவரிங் பிரிக்கிறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் பிரித்து எடுக்கணும், ஏன்னா நம்ம மொபைலுக்காக எடுக்கணும்ல. இப்போ சீல்லாம் செம்மையாக பண்ணிக்கிறாங்கங்க. அமேசான் நல்லா அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா பாதுகாப்பாக பண்ணி வச்சுருக்காங்கங்க. எப்படியோ ஒரு வழியாக இதை பிரிச்சாச்சுங்க. இதுக்கு மேலே எங்கே அப்போ கூட ஃபோன் வர மாட்டேங்குது. ஆ, வருது வருது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபோனை பாருங்கள். ஓ, ரெட்மி. வாவ், மொபைல் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா கைக்கு அடக்கமாக அருமையாக இருக்குது. ம் பரவாயில்ல, அவங்களே வந்து டெம்பர் கிளாஸ்லாம் வந்து ஒட்டியிருக்காங்க போல இருக்குது. டெம்பர் கிளாஸ் எல்லாம் ஒட்டியிருக்க மாதிரி இருக்குது. இது கூட வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ம் பரவாயில்ல, முப்பத்தி மூணு வோல்ட்டு நல்லா சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்டிங் சார்ஜர் தான். கேபிளும் கொடுத்துருக்காங்க, சி டைப் கேபிள். பரவாயில்ல, six G B RAM, one twenty eight internal memory. நல்லா மொபைல் நல்லா நைஸாகவும் இருக்குது. நல்லா ம் பவுச்சும் கொடுத்துருக்காங்க, பரவாயில்லையே. நல்லா ஒரு அருமையான நல்ல ஒரு, ஆனால் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க பவுச்சு. ம் நல்லா பவுச்சு எல்லாமே இவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. சார்ஜர் கொடுத்துருக்காங்க, பவுச்சு கொடுத்துருக்காங்க. என்ன கூடவே சேர்த்து ஹெட்ஃபோனும் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஹெட்ஃபோனும் விட்டாங்க. என்னடா இது எவ்வளோ சீக்கிரம் போட முடியலையே. ஆ போட்டாச்சு. எப்பா போடுறதுக்கே இப்படி இருக்கே, கழட்டுறது எப்படி இருக்குமோ. எப்பா இது அப்புறமேட்டு நம்ம பொறுமையாக போட்டுக்கலாம். இப்போ பரவாயில்ல, ஓகே, நல்லா இருக்கு மொபைல். யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் தான் தெரியும் இன்னும் எப்படி இருக்குன்னு பார்க்க.